ஸ்ரீ குருப்யோ நமஹ. பெரியவாச்சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஆஷாட நவராத்திரியை முன்னிட்டு நேற்றிலிருந்து சௌந்தரிய லகரினுடைய இருபத்தி ரெண்டாவது ஸ்லோகத்தை தான் பார்த்துட்டு இருக்கோம். அந்த ஸ்லோகமுடைய ரெண்டு லைனுடைய மீனிங்கை பிரித்து பிரித்து பார்த்தோம். ஸ்லோகத்தை ஒரு தடவை சொல்லிடுறேன். பவானி த்வம் தாசே மயி விதர திருஷ்டிம் ச கருணாம் இதி ஸ்தோத்தும் வாஞ்சன் கதயதி பவானி த்வம் இதி யஹ ததைவ த்வம் தஸ்மை திசசி நிஜ சாயுஜ்ய பதவிம் முகுந்த பிரம்மேந்திர ஸ்பு ஸ்புடமகுட நீராஜிதபதாம். அம்மா பவானி, பவன் என்கின்றவனுடைய மனைவியான பவானியே, உன்னுடைய அருள் கடாட்சத்தை என் மேல் செலுத்துவாயாக, திருஷ்டியை என் மேல் செலுத்துவாயாக அப்படின்னு யாரோ ஒருவன், அவன் பக்தனாக இருக்கலாம், அபாத்திரனாக இருக்கலாம், பழைய பெரியவனாக இருக்கலாம், சிறியவனாக இருக்கலாம், யாராக யக ஹோம் சோதர். சரி, அப்ப என்ன ஆறுது? ததைவ, இந்த ரெண்டு லைனை சொன்ன உடனேயே, ததைவ உடனேயே, அட் that moment, துவம் நீ, தஸ்மை அவனுக்கு, நிஜ நிஜனா உன்னுடைய, உனக்கு சொந்தமான, உனதே ஆன, சாயுஜ்ய பதவிம் திசசி என்ன கொடுக்கிற நீயே? சாயுஜ்ய பதவிய கொடுக்கிற. அம்மா பவானி, நீ தாசனான என்மேல் உன் கருணை கடாட்சத்தை செலுத்துன்னு ஒருவன் துதிக்கிறான் அப்படின்னா, பவானி நீ அப்படின்னு சொல்றா இல்லையா, அந்த அந்த பவானி துவம் அப்படின்னு சொன்ன உடனேயே அடுத்த மொமெண்டே அம்பாளுக்கே உரியதான நிஜ சாயுஜ்ய பதவியை கொடுத்து விடுகிறாள் அந்த பக்தனுக்கு அப்படின்னு சங்கரருடைய சௌந்தரிய லகரியினுடைய இந்த ஸ்லோகம் இருபத்தி ரெண்டு சொல்றது. பெரியவா வந்து என்ன சொல்றா அப்படின்னா, ஒரு மனதெல்லாம் அடக்கிண்டு இந்த மாய வலையிலிருந்து விலகி ஒரு கடுமையான ஒரு கர்ம அனுஷ்டானங்கள் எல்லாம் பண்ணிண்டு இந்த ஞான வழியில போய் நிர்குண பிரம்மத்தோட அத்வைத்தமாக அடையிற பதவியான அந்த சாயுஜ்ய பதவி இது இல்லை. அப்படின்னா இது என்ன சாயுஜ்ய பதவி? இதுவும் சாயுஜ்ய பதவி தான். அதாவது பவானி துவம்னு சொன்ன உடனேயே அம்பாள் அவளுக்கே உரியதான சாயுஜ்ய பதவிய அந்த ப்ரே பண்ற அவனுக்கு கொடுத்துடுறா அப்படின்னா, இந்த ஞான வழியில மோட்சத்தை அடையக்கூடிய அந்த அத்வைத்த சித்தாந்தத்தை சொல்லக்கூடிய சாயுஜ்ய பதவி இது இல்லைன்னு சொல்றா. சரி, அப்படின்னா என்ன அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ற போச்சே அடுத்த லைன் சொல்றா பெரியவா. முகுந்த பிரம்மேந்திர ஸ்புடமக்கூட்ட நீராஜிதபதாம் அப்படின்னு சொல்றது. முகுந்த விஷ்ணு, தென் பிரம்ம இந்திரன், பிரம்மன் இந்திரன். ஸோ முகுந்த பிரம்ம இந்திரா, முகுந்தங்கிறது விஷ்ணு, பிரம்மா இந்திரன். ஸ்புடமகுட்ட அப்படின்னா மகுடம்னா கிரீடம், ஸ்புடமகுட்டனா பிரைட்டா இருக்கக்கூடிய கிரீடம். நீராஜிதபதாம் நீராஜனம் பண்றது, நீராஜனம்னா தீப ஆராதனை பண்றது. அப்போ அந் அம்பாளுடைய பாதங்களை தீப ஆராதனை பண்றது, அதுதான் தீ நீராஜிதபதாம்னு வருது. சரி, என்னது? விஷ்ணு பிரம்மா இந்திரன் கிரீடங்களால தீபாராதனை செய்யப்பட்ட பாதங்களை பெரும்படியாக அம்பாளுடைய பாதங்களை விஷ்ணு பிரம்மன் இந்திரன் இவாளெல்லாம் நீராஜனம் பண்ணியிருக்கா, தீபாராதனை பண்ணியிருக்கா. அப்படிப்பட்ட பாதத்தை உடைய உனதே உனதான நிஜ சாயுஜ்ய பதவிய அம்பாள் அந்த பக்தனுக்கு கொடுக்கறா. இங்க என்ன தீபாராதனை பண்றாய்வா விஷ்ணு பிரம்ம இந்திரன் அப்படின்னா, அதாவது அவளுடைய கிரீடம் இருக்கு இல்லையா, பிரைட்டான கிரீடம்னு சொல்லிட்டோம். அந்த அந்த கிரீடத்தோட அவ என்ன பண்றாளாம், விஷ்ணு பிரம்மா இந்திரன் நம்ம ஆல்ரெடி இந்த ஸ்லோகத்துல வந்திருக்கு, அவ மூன்று பேருடைய கிரீடங்களும் அம்பாளுடைய பாதத்துல இருக்கு. அப்போ அந்த மூன்று பேருடைய கிரீடம் பிரைட்டா இருக்கக்கூடிய கிரீடம் அவ அம்பாளுடைய பாதத்துல இருக்கிற போச்சு என்ன ஆறுதான், அது தீப ஆராதனை பண்ற மாதிரி இருக்கா. அப்படி இவர்கள் மும்மூர்த்திகள்னு சொல்லக்கூடிய விஷ்ணு பிரம்ம இந்திரர்களுடைய கிரீடங்கள் தீப ஆராதனை பண்ணின பாதத்தினுடைய இருக்கக்கூடிய உனதே உனதான நிஜ சாயுஜ்ய பதவிய அம்பாள் அந்த பக்தனுக்கு அளிக்கிறாள். அதுவும் எப்படி, பவானி துவம் அப்படின்னு சொன்னாலே போதும், அந்த ரெண்டு வார்த்தைகளுக்கே இமீடியட்டா ததைவ இமீடியட்டா இப்படிப்பட்ட ஒரு சாயுஜ்ய பதவி கொடுக்கறா. அதான் நம்ம சொல்றோம், யக யாரா வேணாக இருக்கட்டும், இது எப்படி சாத்தியமாறுது? நாளை தொடர்ந்துல பார்க்கலாமா?